ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் பார்ட் டைமாக ஜாப் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். இது ஒரு ஜென்யூனான கம்பெனி. அது என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா SBO, school of business organisation. இது வந்துட்டு திருநெல்வேலியில தான் அமைஞ்சிருக்கு. இவங்க 2018 ஸ்டார்ட் பண்ணி இந்த 2025 வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு கவர்மெண்ட் கிட்ட போய் லீகலாக ப்ரூவ் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி இன்னும் சூப்பராக வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜென்யூனான கம்பெனியில இருந்து ஒரு சூப்பரான பிளானுமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன பிளான் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். நீங்கள் பார்ட் டைம் ஜாப்ல இணையணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களை கைட் பண்ணுறேன். மார்க்கெட்டிங் பிளான்ஸ் அப்படிங்கிறது ஒன்று தான். இதில் வந்து ஒரு 3 விதமாக கொடுத்துருக்காங்க. ஏ, பி, சின்னு நான் வச்சிருக்கேன். ஏ வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், பி வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர், சி வந்துட்டு மார்க்கெட்டிங் அசோசியேட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து டீட்டெயிலாக என்ன அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். நீங்கள் முத முதல்ல ஜாயின் பண்ணி உள்ளே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற பிளான்குள்ளே தான் வருவீங்க. இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீ ஜாயினிங் தான். இதில் வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்க் வந்து வீக்லி 7 டேஸ்மே இருக்கும். ஒரு டாஸ்க்குக்கு வந்து 5 ரூபாய் கொடுப்பாங்க. 1 மந்த்துக்கு உங்களால் 150 வந்து ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த டாஸ்க் உங்களால் பண்ணுறதுக்கு வந்து டூரேஷன் எவ்வளோ எடுக்கும்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 7 to 10 minutes தான் எடுக்கும். அதுக்குள்ளேயுமே வந்து டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் 500 ரீச் ஆனதுமே நீங்கள் அதை வித்ட்ராவல் பண்ணியும் எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே யாராவது ஜாயின் பண்ணி வர்றீங்க அப்படின்னா அவங்களுமே மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற பிளான்குள்ள தான் வருவாங்க. நீங்க ரெஃபர் பண்ணனால உங்களுக்கு ரெஃபரல் இன்கமா 1000 ருபியுமே ஆட் பண்ணிடுவாங்க. ஒருவேளை நீங்க வந்து இதை விட அதிகமா ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட இதை வந்துட்டு நீங்க அப்கிரேட் பண்ணியே ஆகணும். அந்த அப்கிரேட் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ல இருந்து பி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கு நீங்க மாறணும். அதுக்கு வந்து 5999 பே பண்ணி எஜுக்வெஸ்ட்ல வந்து ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதை பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து பி அதாவது இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கு நீங்க மாறிடுவீங்க. இப்ப அதை பத்தின டீட்டெயிலான வீடியோ பார்க்கலாம். இப்போ நீங்க இண்டிவிஜுவல் மார்க்கெட்டரா மாறினதுக்கு அப்புறம் சேம் உங்களுக்கு அதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க் தான் கொடுப்பாங்க. வீக்லி 7 டாஸ்க் இருக்கும். ஒரு டாஸ்க்குக்கான அமௌண்ட் வந்து 50 ருபி கொடுப்பாங்க. உங்களால 1 மந்த்துக்கு 1500 வந்து ஏர்ன் பண்ண முடியும். சேம் அதே மாதிரி தான் டாஸ்க்குக்கான டூரேஷன் வந்து 7 to 10 மினிட்ஸாக தான் இருக்கும். இதில் வந்து வித்ட்ராவல் லிமிட் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500. நீங்கள் வந்து 1500 ரீச் ஆனதுமே நீங்கள் வந்து வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போ நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டராக மாறுவீங்க அப்படின்னா நீங்கள் 5999 பே பண்ணி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறி உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஜாயின் பண்ணி அவரும் 5999 பே பண்ணி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறியிருந்தாரு அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டிங் அசோசியேட்டராக மாறிடுவீங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டுமே பண்ண தேவையில்லை. இதை பற்றின டீட்டெயில் வீடியோ பார்க்கலாம். இப்போ நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேம் அதே மாதிரி தான் டெய்லி வந்து ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. வீக்லி வந்து உங்களுக்கு 7 டாஸ்க் இருக்கும். ஒரு டாஸ்க்குக்கான அமௌண்ட் வந்து 50 ருபி கொடுப்பாங்க. உங்களால் மந்த்லி வந்து 1500 வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டாஸ்கோட டூரேஷன் சேம் 7 to 10 மினிட்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து வித்ட்ராவல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ண அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா 1000 ருபி இருந்தாலே நீங்கள் வந்து வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். 24 ஹவர்ஸில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. டாஸ்க் அமௌண்ட்டும் இன்ட்ரோ கமிஷனும் வந்துட்டு நீங்கள் 1500 இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வித்ட்ராவல் கொடுக்க முடியும். அந்த இன்ட்ரோ கமிஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அப்படி இல்லாட்டினா மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக இருக்கீங்க. உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணவங்க மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ல இருந்து 5999 பே பண்ணி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறிட்டாரு அப்படின்னா அவங்க ஏர்ன் பண்ற டாஸ்க் அமௌண்ட்ல இருந்து உங்களுக்கு 20% வந்து இன்ட்ரோ கமிஷனா உங்களோட வாலெட்ல வந்து ஆட் பண்ணிடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு கீழே இருக்க டவுன்லைனர் வந்து 5999 பே பண்ணி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டரா மாறி நீங்க வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு இன்ட்ரோ கமிஷன் வராது. உங்களுக்கு இன்ட்ரோ கமிஷன் வரணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து அப்கிரேட் ஆகிருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு கீழே இருக்கவங்க ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அதுல இருந்து இன்ட்ரோ கமிஷன் வரும். கண்டிஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் வந்து 5 டேஸ் கண்டினியூவாக ஒர்க் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து டெர்மினேட் ஆகிடும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டும் பேன் கார்டும் வச்சு மறுபடியும் உங்களால் SBOல ஜாயின் பண்ணவே முடியாது. இதுக்கு வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 18+ ஏஜாக இருக்கணும். 5999 பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் லைஃப் டைம் வந்து SBOல ஒர்க் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் எஜுகஸ்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற கோர்ஸை பேசிக் அண்ட் மீடியம் லெவல் வரைக்குமே கற்றுக்க முடியும். 6000 ரிவார்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு BuyMote ஆப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. அதை நீங்கள் பர்ச்சேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரீபர்ச்சேஸ் டீடைல்ஸ் அப்படின்னா நீங்கள் இந்த பிளான்ல இருந்து 20,000 ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அகெயின் அந்த பீரியட்ல SBOல என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அதை சேம் வேல்யூ 5999க்கு நீங்கள் அகைன் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து கண்டினியூவாக ஒர்க் பண்ண முடியும். இன்னும் டீட்டெயிலான வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து யூடியூப்லேயுமே அவங்களோட அஃபிஷியல் வந்து சேனல் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேறு டீட்டெயில் வேணாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு என்ன வேலை கொடுப்பாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து SBOட போர்ட்டல் பேஜை லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். அதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ட்ரைனிங் டாஸ்க் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா இன்னைக்கான டாஸ்க் என்ன அப்படிங்கிறத நம்மளால பார்த்துக்க முடியும். அதில் வந்து டவுன்லோட் இமேஜை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஹேஷ்டேக் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம காப்பி பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் டாஸ்க் பண்ணீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபேஸ்புக்கில் தான் போடுறேன். இதில் வந்து என்னோட ரிவ்யூவை வந்து நான் டைப் பண்ணிட்டு அது கீழேயே காப்பி பண்ணதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். முக்கியமாக வந்து இதில் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கவே கூடாது, பப்ளிக்கில் வச்சு தான் போஸ்ட் போடணும். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இதனோட லிங்கையும் வந்து காப்பி பண்ணிட்டு அகைன் நம்ம வந்து போர்ட்டல் பேஜை லாகின் பண்ணி டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு 2 செகண்ட்ஸ் 2 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு ஓடும். ஓடி முடிஞ்சதுமே இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் வந்து நீங்கள் எந்த சோசியல் மீடியாவில் பண்ணீங்க அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு லிங்கையும் பேஸ்ட் பண்ணிட்டு எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் பேஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து டாஸ்க் பண்ணணும். உங்களுக்கு ஒர்க்குமே இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் நம்மளோட டெய்லி டாஸ்க்காகவே இருக்கும். சில சமயங்களில் கொஞ்சம் டாஸ்க் வந்து சேஞ்ச் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த பார்ட் டைம் ஜாப்ல நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களை கைட் பண்ணுறேன். வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி in this video sponsor by BuyMote e shopping mobile app. இந்த பைமோட்ல நம்ம வீட்டுக்கு தேவையான அன்றாட வாழ்க்கைக்கு யூஸ் பண்ற கிராசரி ஐட்டம்ஸ் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பக்கத்து ஷாப்ல என்னெல்லாம் பை பண்ணுவோமோ அதையும் தாண்டி இந்த பைமோட்ல நம்மளால வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். கம்மியான பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஹோம் டெலிவரியுமே பண்ணி கொடுத்துருவாங்க. கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.